அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ் அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அறிவுகளை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அறிவினுடைய ஹகீகத் என்ன என்பதாக சென்ற தொடர்களில் பார்த்தோம். அதுல ஒரு நான்கு விதமான விளக்கங்களை சொன்னாங்க. நம்ம சொல்லும் பொழுதே சொன்னோம், இதுல ஒவ்வொரு அடிகளாக நாம வாசிச்சு அதற்குண்டான பொருள்களை சொல்லிட்டு இருந்தோம்னா இது ரொம்ப அதிகமாக கேட்பதற்கு அவ்வளவு சுவாரஸ்யமானதாக இருக்காது, போர் அடிக்கக்கூடியதாக ஆயிருங்கிறதுக்காண்டி அந்த வார்த்தைகள்லாம் இல்லாம சில விளக்கங்களை மட்டும் இந்த பதிவுகளை நம்ம பதிவிடறோம் என்பதாக சொல்லி சொன்னோம். இதுல இந்த அறிவுங்கிற அந்த அக்கல் என்ற அந்த வார்த்தைக்கு ஒரு நான்கு விதமான விளக்கங்களை இமாம்கள் எல்லாம் நிறைய விளக்கங்கள் சொல்லியிருந்தா கூட அதுல ஒரு நான்கு விதமான விளக்கங்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம் என்பதாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க கொண்டு வராங்க. முதலாவது விளக்கம் அவங்க சொல்றாங்க, அறிவு அப்படின்னு சொல்லி சொன்னா மனிதனை மற்ற மிருகங்களிலிருந்து பிரித்து காட்டக்கூடிய தன்மை எதுவோ அந்த தன்மை என்பதாகவும், அதே மாதிரி சிந்திப்பதற்கு உண்டான ஒரு விஷயங்களை பார்க்கிறோம், அந்த பதிவுகள் எல்லாம் நம்ம ஒரு திருமறை வசனத்தையோ ஏதாவது ஒண்ணு வந்து பதிவு செய்யறோம், மனப்பாடம் செய்யறோம், அது எங்க போய் ஸ்டோர் ஆகுதோ அந்த இடத்தை அந்த இடத்தினுடைய நூல் அந்த இடம்தான் என்பதாக சொல்லலாம். அதே மாதிரி பல விஷயங்களை ஒன்று சேர்க்கக்கூடிய சமயத்துல அந்த ஒன்று சேர்த்து ஒன்றும் ஒன்றும் இரண்டு தான் என்பதாக அந்த கூடுதல் குறைவு இவைகளெல்லாம் சேர்த்து பார்க்கக்கூடிய தன்மை இருக்குது இல்ல, ஆராய்ச்சி பண்ணக்கூடிய சிந்திக்கக்கூடிய திறன் இருக்குது இல்ல, இந்த திறனைத்தான் நம்ம அக்கல் அறிவு என்பதாக சொல்றோம் என்பதாக ஒரு விளக்கத்தை சொன்னாங்க. ரெண்டாவது விளக்கமாக சொல்லி சொல்லும் போது சொன்னாங்க, ஒரு மனிதன் பிறந்த பிறகு அவன் வளரக்கூடிய சமயத்துல எது எதையெல்லாம் தொடலாம், எது எதெல்லாம் தனக்கு ஆகும், எது எதெல்லாம் மனிதனுக்கு கெடுதி தரக்கூடியது, ஒன்றும் ஒன்றும் இரண்டு தான் என்பதாக ஒரு அடிப்படையான கல்விகளை, ஒரே மனிதன் நின்ற இடத்துல இருக்க முடியாது, நல்ல விஷயங்களை எடுத்து சாப்பிடலாம், தீய இதெல்லாம் விஷமானது என்பதாக ஒரு அடிப்படையான அறிவு ஒரு மனிதன் பிறந்த பிறகு அவனுக்கு அந்த பிரித்து பார்க்கக்கூடிய அறிவு வருது இல்ல, அந்த அறிவு வந்த உடனே அந்த அறிவுகளைத்தான் நம்ம அறிவுன்னு சொல்றோம், அக்கல் என்பதாக சொல்றோம் என்பதாக ரெண்டாவது கருத்து சொன்னாங்க. மூன்றாவது கருத்து என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல இதுவெல்லாம் இல்லைங்க, ஒரு மனிதன் ஒரு வேலையை செய்யறாங்க, ஒரு தொழில் செய்யறாங்க, ஏதோ ஒரு வேலைகள்லாம் செய்த பிறகு அதில் இருந்து அந்த செயல்கள் எல்லாம் முடிந்த பிறகு அதுல இருந்து இவர் ஒரு அனுபவ அறிவாக ஒன்றை பெறாரு இல்ல, அதுதான் இந்த அனுபவத்தை தான் நம்ம அறிவு அக்கல் என்பதாக சொல்றோம் என்பதாக சில இமாம்கள் சொல்றாங்க. இதுவெல்லாம் இல்லைங்க, நம்ம செய்வதற்கு அந்த அனுபவ அறிவும் கிடையாது. ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே இந்த இந்த விஷயத்தை செஞ்சோம்னா இதுக்கு இதுல இந்த நன்மைகள்லாம் கிடைக்கும், இந்த இந்த தீமைகள்லாம் கிடைக்கும் என்பதாக ஒரு செயல் செய்வதற்கு முன்பதாகவே அந்த செயல் செய்து முடித்த பிறகு இவருக்கு என்ன அதுல இருந்து கிடைக்கும், நன்மையா தீமையா, இதுல என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும், என்னென்ன தீமைகள்லாம் கிடைக்கும் என்பதாக செய்வதற்கு முன்பதாகவே ஒரு உத்தேசிக்கக்கூடிய யூகிக்கக்கூடிய அறிவு இருக்குது இல்ல, அந்த அறிவை தான் நம்ம அறிவு அக்கல் என்பதாக சொல்லுவோம். இல்லைன்னா அதெல்லாம் அறிவு இல்லை, மீதி விஷயங்கள்லாம் அறிவு இல்லை என்பதாக ஒரு நான்கு விதமான கருத்துக்களை அறிவுக்கு விளக்கமாக சொன்னாங்க.
நான்கு விதமான கருத்துக்களையும் நம்ம பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றுமே இது சரிதானே சரிதானே என்பதாக கேட்பதை போன்றுதான் இருக்கும். எல்லாமே அந்த அக்கல் என்ற அந்த அறிவு என்ற அந்த வார்த்தைக்கு உண்டான விளக்கம் தான். சரி, இதுல இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஆதரிக்கக்கூடிய இதுதான் சரி என்று சொல்லக்கூடிய சொல் என்ன என்பதாக நம்ம பார்த்தோம்னா, முதலாவதாக சொன்னாங்கல்ல, ஒரு மனிதனை மற்ற மிருகங்கள்ல இருந்து பிரித்து காட்டக்கூடிய தன்மை என்பதாக சொன்னாங்கல்ல, அதே மாதிரி ஒரு விஷயத்தை படிக்கிறோம், படித்த உடனே நம்ம தெரிந்து கொள்வதற்கு, அதை வந்து ஏற்றுக்கொள்வதற்கு மனதிலே ஒரு ஸ்டோர் செய்யக்கூடிய ஒரு இடமே இருக்குது இல்ல, அந்த இடம்தான் என்பதற்காகவும், அதே மாதிரி ஒரு சிந்தனைக்குரிய விஷயங்களை சிந்திப்பதற்கு உண்டான ஒரு தன்மை ஏற்படுதுல, அந்த தன்மை தான் என்று முதல் கருத்து சொன்னாங்க. அந்த கருத்து தான் சரி என்பதாக சொல்லி அதற்கு சில அறிவுபூர்வமான காரணங்களையும் கொண்டு வராங்க. அதை தான் இந்த தொடர்ல நம்ம பார்க்க இருக்கிறோம். அதல்லாம ஹாரித் இப்னு அசதுல் முஹாசிபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்க மிகப்பெரிய ஒரு ஜாஹித் துறவியாக வாழ்ந்தவங்க. எந்த அளவுக்கு மிகப்பெரிய துண துறவி என்பதாக சொல்லணும்னா நம்ம இவங்களை தெரிஞ்சுக்கணும்னா இப்படி தெரிஞ்சுக்கலாம். ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு அன்ஹு இவங்க மிக பிரபலியமானவங்க. இவங்களை பத்தி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இவங்களுக்கு உஸ்தாதாக இருந்தவங்க தான் இவங்க ஹாரித் இப்னு அசதுல் முஹாசிபிங்கிறவங்க. இவங்களை எந்த அளவு புகழ்ந்து சொல்றாங்கன்னு சொன்னா, மூன்றாவது நூற்றாண்டுல, ஹிஜ்ரி மூன்றாவது நூற்றாண்டுல வாழ்ந்த மிகப்பெரிய இமாம்கள்ல இவங்களும் ஒருத்தவங்க. இவங்களுடைய பட்டப்பேரே என்னன்னா உஸ்தாது அக்தருல் பக்தாதியின். பக்தாத் அன்னைக்கு வந்து இன்னைக்கு நிறைய இடங்கள்ல மதரசாக்கள் உருவாயிருச்சு, நிறைய இடங்கள்ல போய் நம்ம இஸ்லாமிய கல்விகளை கத்துக்கிறோம். அந்த காலத்துல பக்தாது தான் இஸ்லாமிய கல்விகளுக்கெல்லாம் தலைமை இடமாக இருந்தது. அந்த பக்தாதுடைய இடங்கள்ல பக்தாதுகள்ல யார் யாரெல்லாம் ஆலிம்களாக இருக்கிறாங்களோ, அறிஞர்களாக இருக்கிறாங்களோ, அப்படிப்பட்ட நிறைய நபர்களுக்கு, பக்தாதை சேர்ந்த நிறைய அறிஞர் பெருமக்களுக்கு இவங்க தான் உஸ்தாது என்பதாக சொல்றாங்க. அந்த அளவு மிக பழமை வாய்ந்தவங்க, மிகப்பெரிய ஃபகீஹாக ஜாஹிதாக வாழ்ந்தாங்க. அவங்க இந்த அக்கல், இந்த அறிவுங்களுக்கு ஒரு விளக்கம் தராங்க, ஒரு டெபினிஷன் தராங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க சொல்றாங்க, இன்னஹு கரீசத்துன் யதஹய்யஉ பிஹா இத்ராக்குல் உலூமின் நல்வியதி. இந்த அறிவு என்பது என்ன தெரியுமா? அது ஒரு விதமான ஒரு உள்ளுணர்வு. என்ன என்ன உள்ளுணர்வு? நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னதுதான். இந்த நல்லறியத்தை நான் பார்க்கக்கூடிய அந்த சிந்தனைக்குரிய அந்த கல்விகள் எல்லாம் உள்ள நம்ம ஸ்டோர் செய்யறதுக்கு, அதை பெற்றுக்கொள்வதற்கு தயாராக எந்த ஒரு உள்ளுணர்வு இருக்குதோ அந்த ஒரு உள்ளுணர்வு தான் அந்த அகல் அறிவு என்பதாக சொல்றாங்க. கூடுதலாக இன்னொரு தகவல் சொல்றாங்க, வக அன்னஹு நூறு, அது ஒரு பிரகாசத்தை போன்றது. அல்லாஹ் நூறு சமாவாதி வல்லி என்பதாக அந்த திருமறை வசனத்துக்கெல்லாம் நம்ம அறிவு தானே விளக்கம் கொடுத்தோம் ஏற்கனவே. அப்ப அல்லாஹ் வானம் பூமிகளுடைய ஒளியாக இருக்கிறான்னு சொன்னா மசலு நூரிஹி, அந்த அவனுடைய நூறுடைய உதாரணம் என்னன்னு சொல்லும் போது அந்த அறிவு, அறிவை தான் அல்லாஹ் தஆலா நூறுன்னு சொல்லி சொல்றான் என்பதாகவெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்.
இவங்களும் அதை தான் சொல்றாங்க. இந்த அறிவுங்கிறது எப்படின்னா அது ஒரு பிரகாசம். என்ன பிரகாசம்? யுகதஃபு ஃபில் கல்வி பிஹி, அதை வைத்து கல்விலே போடப்படும், கல்விலே இருக்கக்கூடிய ஒரு பிரகாசம். யுஸ்தஅத்துல் இத்ராக்கில் அஷியாயி, பல விஷயங்களை எல்லாம் உள்ள நம்ம ஸ்டோர் செய்வதற்கு, நம்ம ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய அந்த கல்விலே போடப்படக்கூடிய ஒரு நூறு பிரகாசம் என்பதாக இவங்க சொல்றாங்க. சரி, இதெல்லாம் சொல்லிட்டு இப்ப இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய சொல்லுக்கு வருவோம். அவங்க சொல்றாங்க, யார் இந்த விஷயத்தை எல்லாம் ஏத்துக்கிறாங்களோ இந்த முதல் கருத்து இதுதான் வந்து நியாயமான ஒரு கருத்தாக இருக்க முடியும். இது அல்லாம இன்னொரு மூணு விளக்கங்கள் சொன்னாங்க. இன்னும் நிறைய இமாம்கள் நிறைய கருத்துக்களா சொல்றாங்கல்ல. இதை விட மிகச்சரியான கருத்து என்பதாக பார்த்தோம்னா இந்த கருத்து தான், இந்த முதல் கருத்து தான் சரியான கருத்தாக இருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த அகல் என்பதற்கு இந்த விளக்கத்தை தவிர வேற எந்த விளக்கத்தை கொடுத்தாலும் சரி, நீங்க நிறைய விளக்கங்கள் இருக்குது, அதுல எந்த விளக்கத்தை நீங்க கொடுத்தாலும் இந்த அக்கலுக்கு, இந்த அறிவுக்கு முழுமையான விளக்கத்தை நீங்க தந்துட்டீங்க என்பதாக, நீதமான முழுமையான அழகான விளக்கத்தை முழுமையா நீங்க கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னு சொல்லி கேட்டோம்னா, ஒரு ஒரு அறிவுபூர்வமான ஒரு விஷயத்தை அவங்க எடுத்து வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஃபை இன்னல் காஃபில அனில் உலூமி, இந்த உலூம், இந்த கல்விகளை எல்லாம் ஒரு மனிதர் படிக்கிறார். இப்ப நாம என்ன சொல்றோம், சில நபர்கள் சொல்லும் பொழுது கல்விகள் தான் என்பதாக சொல்றாங்க. நம்ம குர்ஆன்ல மனப்பாடம் செய்யக்கூடிய அந்த கல்விகள், நம்ம வேற விஷயங்களை ஒரு புத்தகங்களையோ மற்ற இதுகளையோ பார்த்து படிக்கக்கூடிய அந்த கல்விகள் தான் என்பதாக சொல்லி சொன்னாங்கன்னா, சில வேளை அந்த கல்விகளை விட்டு மறந்து இருக்கக்கூடிய ஒரு நபர், உதாரணமா யார சொல்லலாம், நாயும் தூங்கக்கூடிய ஒரு நபர். இவங்கெல்லாம் நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம், நைட் அந்த கல்விகளை நம்ம படித்த கல்விகளை நம்மளுடைய நம்ம நினைவுல வச்சுக்கிட்டே இருப்போம்னு சொல்ல முடியாது. நம்மளுடைய உள்ள இருக்கும், ஆனாலும் அதை நம்ம நினைவுல வச்சுக்கிட்டே இருப்போம்னு சொல்ல முடியாது. ஒரு செய்தியை படிக்கிறாங்க, படிச்ச பிறகு அதை மறந்துடுறாங்க, வேற ஒரு சிந்தனைகள்ல வந்துடுறாங்க. அப்ப அந்த நேரத்துல அதை நம்ம ஒரு ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்க மாட்டாரு. ஆனாலும் இப்படி மறந்தவராக இருக்கட்டும் அல்லது தூங்கியவராக இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே யு சம்மையானி ஆக்கிலைனி, இவங்க ரெண்டு பேர்த்தையுமே நம்ம அறிவாளின்னு தான் சொல்லுவோம். நாம் இந்த கல்வியை மறந்தவராக இருக்கலாம், இந்த ஒரு கல்வியை பற்றி தெரியாதவராக இருக்கலாம், இல்ல தூங்கியவராக இருக்கலாம். இவரே கூட நாம என்ன சொல்லுவோம், ஆக்கில் அறிவாளின்னு தான் சொல்லுவோம். ஏன் ஏன் இவங்களை அறிவாளின்னு சொல்றோம்? இப்ப நம்ம குர்ஆனை பார்த்து ஒரு ஹதீஸ ஒரு ஹதீஸை பார்த்து அதை நம்ம படிச்சு இது தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதுதான் நம்ம அக்கல், இதுதான் அறிவுன்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த அறிவை தெரியாத ஒரு நபர் இருக்கிறாரு, அவர் நம்ம அறிவாளின்னு சொல்லுவோமா இல்ல அறிவில்லாதவர்னு சொல்லி சொல்லுவோமான்னு கேக்குறாங்க. அவரையும் அறிவாளி தான் சொல்லி சொல்லுவோம். அவருக்கு தான் இந்த அறிவு இல்லையே, குர்ஆனை பற்றியோ நம்ம அந்த குறிப்பிட்ட அந்த ஹதீஸை பற்றியோ அந்த அறிவு இல்லையே, ஆனாலும் அவர் அறிவாளின்னு சொல்றோமே ஏன் என்பதாக பார்க்கும்போது அதுக்குதான் அவங்க விளக்கம் தராங்க. இது எதை வச்சு நம்ம சொல்றோம்னா, பி இஅ்திபாரி உஜூதி ஹாதிஹில் கரீஸதி ஃபீஹிமா மஅ ஃபக்தில் உலூமி. இந்த கல்வி, இந்த நம்ம படிக்கக்கூடிய இந்த கல்வி அவருக்கு தெரியலனா கூட இந்த கல்வியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அந்த கல்வியை பற்றி பார்த்தால் படித்தால் புரிந்து கொள்ளக்கூடிய உள்ளுணர்வு அவர்கிட்ட இருக்குது. அதை கவனிச்சுதான் இவரை நம்ம அறிவாளின்னு சொல்றோம். அந்த குறிப்பிட்ட நம்ம எதை அறிவுன்னு சொல்றோமோ அந்த அறிவை நம்ம படிக்கலைன்னா கூட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவு இவர்கிட்ட அறிவு இருக்குது, உள்ளுணர்வு இருக்குது. ஆகையினால நம்ம இவரை அறிவாளின்னு சொல்லி சொல்றோம். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த படிக்கக்கூடிய புத்தகங்கள்ல இருக்கக்கூடியது அந்த செய்திகள், அது செய்தி தானே ஒழிய அது அறிவு அல்ல. அந்த அறிவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதை புரிந்து கொள்ளக்கூடிய அளவு ஒரு மனிதருக்கு அறிவு இருந்தால் போதும், இதுவே அவர் அறிவாளி என்பதற்குண்டான அடையாளம் என்பதாக சொல்றாங்க. இன்னும் சில விளக்கங்களும் கேட்கறாங்க. இதுல இருந்து இன்னொரு கேள்வியை எழுப்புறாங்க. என்ன கேள்வின்னு சொன்னா, சரி, இந்த உள்ளுணர்வு இருந்தா போதும் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, இந்த உள்ளுணர்வு மனிதனுக்கு மட்டும் இல்லையே, இது மிருகங்களுக்கு கூட இருக்குது. அதுகளுக்கு கூட சில உள்ளுணர்வுகள் இருக்கத்தானே செய்யுது. எதையா ஒன்ன பார்த்தா புரிந்து கொள்ளக்கூடிய அளவோ இந்த மாதிரி உண்டான உள்ளுணர்வுகள் நம்ம செய்தி என்பதாக புத்தகங்கள்ல இருந்து பார்த்து படிக்கக்கூடிய ஒரு விஷயங்களை மட்டும் நம்ம சொல்றோம். இன்னைக்கு நமக்கு இப்ப அதாவது பயிற்சி கொடுக்கக்கூடிய சமயத்துல மிருகங்கள் கூட சில விஷயங்கள் எல்லாம் செய்ய முடியுது, அது கூட புரிந்து கொள்ள முடியுது. அப்ப இந்த விளக்கத்தை நீங்க சொல்லக்கூடிய சமயத்துல செய்தியா இல்லாம நம்ம பார்க்கறதன் மூலமாக சில செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னு வைங்க. இந்த உள்ளுணர்வுகள் இந்த மிருகங்களுக்கும் இருக்கத்தானே செய்யுது. அப்ப மிருகங்களும் இந்த விதத்துல பார்க்கும்போது அறிவாளி என்பதாக சொல்ற மாதிரி வந்துருமே. அப்ப அதுக்கு அறிவு இல்லை, அது அறிவற்றது என்பதாக தானே நம்ம சொல்றோம் மிருகங்களை. ஆனாலும் நீங்க சொல்லக்கூடிய விளக்கத்தை பார்த்தோம்னா அவைகளும் அறிவுள்ளதாக மாறிவிடுது என்பதாக ஒரு செய்தியை, ஒரு கேள்வியை கேட்கறாங்க. அதற்கு விளக்கம் சொல்றாங்க. ஆமா, உண்மையில பார்த்தோம்னா உள்ளுணர்வு என்ற ஒரு வகையில பார்க்கக்கூடிய சமயத்துல மனிதனும் மிருகமும் ஒரே ஒரு தன்மையில ஒன்று கூடிடுறாங்க, ஒரே விஷயத்துல ஒன்றாயிடுறாங்க. ஆனாலும் அந்த மரு அந்த மிருகங்கள்ல இருக்கக்கூடிய சில உள்ளுணர்வுகளுக்கும் மனிதன்ல இருக்கக்கூடிய அந்த உள்ளுணர்வுகளுக்கும் அல்லாஹ் தஆலா ஏகப்பட்ட வித்தியாசங்களை ஆக்கியிருக்கிறான். அந்த வித்தியாசமான அந்த வித்தியாசங்கள் தான் உண்மையில் அக்கலு, அறிவு என்பதாக நம்ம சொல்ல முடியும். இந்த உயிர் என்பதாக பார்க்கும் பொழுது அது மிருகத்துக்கும் இருக்குது, அதே மாதிரி மனிதனுக்கும் இருக்குது. அப்படி பார்க்கக்கூடிய சமயத்துல அதே மாதிரி அந்த உள்ளுணர்வு என்பதை அதுவும் அந்த உயிர் என்பதும் அது ஒரு விதமான ஒரு உள்ளுணர்வு தான். அப்ப இந்த அக்கல் இதுவும் உள்ளுணர்வு தான். இது மிருகத்துக்கும் இருக்குது, மனிதனுக்கும் இருக்குது. எதுல வேறுபடுறான்னா அதுல அந்த மிருகத்தில் இருக்கக்கூடிய உள்ளுணர்வுகள்ல இருந்து ஏதோ ஒரு வகையில அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய அறிவுல ஒரு வித்தியாசத்தை கொடுத்திருக்கிறான். அந்த வித்தியாசத்தை வச்சுதான் மனிதன் பிரித்து அறியப்படுகிறான், அவன் அதுல இருந்துதான் வேறுபடுகிறான் என்பதாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க விளக்கம் தராங்க. அதே மாதிரி இப்ப உயிரும் உள்ளுணர்வு தான் என்பதாக ஒரு செய்தியை கொண்டு வந்தாங்க. அதற்காக சில இது சொல்றாங்க, உயிருங்கிறது ஒரு உள்ளுணர்வு. அது எப்படிப்பட்ட உள்ளுணர்வு, உயிருக்கு என்ன விளக்கம் என்பதாக பார்த்தோம்னா, உயிருன்னு சொன்னா தான் நாடிய தான் விரும்பிய சில அசைவுகளை தரக்கூடிய ஒரு அசைவு அசையக்கூடிய தன்மை உடையதுதான் உயிருன்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா நினைச்சா நினைச்ச மாதிரி என்னுடைய கைகளை நகர்த்த முடியும், என்னுடைய கால்களை நகர்த்த முடியும், நான் நகர முடியும். இந்த மாதிரி அசையக்கூடிய சக்தியை பெற்றிருந்த பெற்றுக்கொள்ளக்கூடிய உள்ளுணர்வு தான் உயிர் என்பதாக நம்ம விளக்கம் தரோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த அசைவுங்கிறது மனித மனிதன்டையோ மிருகன்ட்டு மிருகத்திட்ட இதுல மட்டும் இல்ல, தாவரங்கள்ட்ட கூட இந்த அசைவுகள்னு இருக்கதானே செய்யுது. அதுகள் கூட அசையுது. தான் விரும்பிய மாதிரி அசையலைன்னா கூட அதுலயும் அசைவுகள் இருக்குது, வளர்ச்சிகள் இருக்குது, மேல அதிகமாகிறது குறையிறது, இந்த மாதிரி ஒரு தன்மைகள்லாம் இருக்கதானே செய்யுது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அதுக்குதான் விளக்கமா சொல்றாங்க, எப்படி இந்த இதுட்டையும் அந்த உயிருங்கிற வகைகளை பார்க்கும்போது அந்த உள்ளுணர்வுகள் இருந்தால் கூட மருகம் மிருகமும் இந்த தாவர இனமும் அசையாத இந்த இனங்களும் எப்படி வேறுபடுதோ அதே மாதிரிதான் ம மிருகத்திலிருந்து மனிதனும் இந்த அறிவு என்ற உள்ளுணர்வுகள்ல வேறுபடுகிறான் என்பதாக நிறைய விளக்கங்கள் சொல்றாங்க. இந்த இந்த உள்ளுணர்வுகள்ல ஒவ்வொரு உள்ளுணர்வுகளும் எப்படி வித்தியாசம் அடையுது என்பதாக நம்ம மேலோட்டமா விளக்கமா பார்த்துட்டோம். இதற்கு பிறகு சில உதாரணங்களை சொல்லி இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து விளக்குறாங்க. முதலாவதாக கண்ணாடியை உதாரணமா கொண்டு வராங்க. இந்த உலகத்துல எத்தனையோ பொருள்கள் இருக்குது, ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு தன்மையை உடையது. இரும்பு இருக்குது, அதே மாதிரி மற்ற பிளாஸ்டிக் பொருள்கள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய பொருள்கள் இருக்குது. இந்த பொருள்கள்ல கண்ணாடி கொஞ்சம் வித்தியாசமான ஒரு தன்மை உடையது. என்ன தன்மை உடையது? எல்லா பொருள்களும் அதாவது அதனுடைய வேலைகளை செய்யும். இந்த கண்ணாடி மட்டும் தனக்கு முன்னாடி எது இருக்குதோ அதை அப்படியே பிரதிபிம்பமா அதை அடுத்தவங்களுக்கு எடுத்து காட்டும். அப்ப இந்த தன்மை, இந்த பிரதிபலிக்கக்கூடிய இந்த தன்மை ஏன் இந்த இரும்புல இல்ல, இந்த இதுல இல்ல? எல்லாமே பொருள்ங்கிற ரீதிகள்ல எல்லாம் ஒண்ணுதான். ஆனா இதுல அதிகப்படியாக அல்லாஹ் தஆலா தந்த விசேஷமான தன்மை பிற பொருள்களை எதிரொலித்து காட்டக்கூடியது, பிம்பமாக அது தனக்குள்ள அந்த பொருள்களை எடுத்து காட்டக்கூடியதுங்கிற தன்மை இருக்குது. அப்ப இதே மாதிரிதான் உள்ளுணர்வு அப்படிங்கிற விஷயத்துல எல்லாமே ஒன்றாக இருந்தால் கூட, ஆனாலும் மனிதனுக்கு இருக்கக்கூடிய இந்த அறிவுல இருக்கக்கூடிய அந்த உள்ளுணர்வுல ஏதோ ஒரு விசேஷத்தை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான் என்பதாக விளக்கம் தராங்க. அதே மாதிரி உடல் உறுப்புகள்ல கண்ணை வந்து உதாரணமாக காட்டுறாங்க. நம்ம உடல் உறுப்புல எத்தனையோ உடல் உறுப்பு இருக்குது, கை இருக்குது, கால் இருக்குது, இது மாதிரி நிறைய உறுப்புகள் இருந்தால் கூட தோ அதே மாதிரி நெற்றி இருக்குது. இந்த இதுகள்லாம் இருந்துட்டு இந்த கண்ணு மட்டும் ஏன் பார்க்குது, இந்த கண்ணு மட்டும் ஏன் விசேஷமா இருக்குது, கண்ணு மட்டும் விசேஷமானது, ஏன் இது விசேஷமா இருக்குது, இந்த கண்ணுக்கு பதிலாக இந்த நெற்றி பார்க்கலாமே என்பதாக கேட்க முடியாது. ஏன் கேட்க முடியாது? அல்லாஹ் தஆலா அந்த கண்ணுல விசேஷமா ஏதோ ஒரு தன்மை, மற்ற உறுப்புகள் மாறியே இது உறுப்பாக இருந்தால் கூட அதுல வந்து சில விசேஷமான ஒரு தன்மையை கொடுத்துருக்கிறான். அதனால அதன் மூலமாக பிறதை பார்க்க முடியுது. இது அல்லாஹ் தஆலா அதற்குன்னு கொடுத்த ஒரு சிறப்பு. அதே மாதிரிதான் மனிதனுக்கு விசேஷமான உள்ளுணர்வாக அல்லாஹ் அமைச்சிருக்கிறான். இந்த மற்ற மிருகங்களை விட மனிதனுக்கு விசேஷமான உள்ளுணர்வாக கொடுத்த அறிவு தான் அது. அதே மாதிரி இந்த உயிருங்கிறது அந்த விசேஷமான ஒரு உள்ளுணர்வு, அதை வந்து அசையாத மற்ற பொருள்கள்ல அல்லாஹ் தஆலா கொடுக்கல என்பதாக இவங்க இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க விளக்கம் தராங்க. இதே மாதிரி நிறைய விளக்கங்களை கொண்டு வந்து தராங்க. இப்ப இதுல நான்கு விதமான விளக்கங்களை பார்த்தோம். முதலாவது விளக்கத்தை பத்தி சொல்லக்கூடிய சமயத்துல இதுதான் வந்து அசல் தன்மையான, அதை நம்ம இப்ப விளக்கணம் இல்ல, அந்த எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மை என்பதாக சொல்லி சொன்னோம்ல, இதுதான் வந்து மூலமான அறிவு, எல்லாவற்றிற்கும் மூலமான முதன்மையான அறிவு என்பதாக சொல்ல முடியும். இரண்டாவது வந்து அதுல இருந்து விலகியது. இரண்டாவது விளக்கமா என்ன சொல்லி சொன்னோம், ஒரு மனிதன், ஒரு குழந்தை பிறந்த பிறகு அவன் எதை எதையெல்லாம் உபயோகிக்கலாம், எது எதெல்லாம் தனக்கு ஆகுமானது நல்லது, எதை எதையெல்லாம் செஞ்சா அவனுக்கு தீமை விளைவிக்கும் என்பதாக குழந்தை இயற்கையிலேயே தெரிஞ்சுக்கிறது இல்லை. அந்த தன்மை இது வந்து முதல் அறிவுல இருந்து பிரியக்கூடிய ஒரு, அதுல இருந்து பிரிந்து வந்தக்கூடிய ஒரு அறிவு. மூன்றாவது வந்து இந்த ரெண்டுல இருந்தும் முதல் அறிவு ரெண்டாவது அறிவுல இருந்தும் சேர்ந்து பிரிஞ்சது. மூன்றாவது அறிவா என்ன செய்ய சொன்னோம், நம்ம அனுபவ அறிவு என்பதாக சொல்லி சொன்னோம். ஒரு விஷயங்களை ஒரு காரியங்கள்லாம் செய்யறோம், செஞ்சு முடிஞ்ச பிறகு அதுல நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவ அறிவு தான் மூன்றாவது அறிவு. இது முதல் இரண்டு அறிவுகள்ல இருந்தும் பிரிந்து வந்தது. அதே மாதிரி நான்காவதாக ஒரு அறிவு சொன்னோம். அது என்னன்னு சொன்னா, ஒரு விஷயத்தை செய்து முடிப்பதற்கு முன்பதாக, செய்ய ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே அதனுடைய முடிவு எப்படி இருக்கும் என்பதாக கணிக்கக்கூடிய அறிவு என்பதாக சொன்னோம். இதுதான் இறுதியான ஒரு முதிர்ச்சியான அறிவு. இதுதான் காயத்துல் குஸ்வா என்பதாக சொல்றாங்க. இறுதி எல்லை, அந்த அறிவுல இறுதி எல்லை என்பதாக சொல்றாங்க. இதுல முதல் இரண்டு அறிவு இருக்குது இல்ல, நம்ம அந்த தன்மையும் அதே மாதிரி அந்த குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய அறிவு, இந்த ரெண்டுமே வந்து இயற்கையா கிடைச்சிரும். இதை வந்து நம்ம போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இன்னொருத்தவங்கள்ட்ட நம்ம இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய அறிவு இல்லை. அந்த தன்மைங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இயற்கையா இருக்கும். அதே மாதிரி குழந்தைகிட்ட வந்து இயற்கையான சில சில விஷயங்கள் உருவாக ஆரம்பிச்சிடும். இது வந்து சம்பாத்தியத்தின் மூலமாக இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய அறிவு கிடையாது, இது இயற்கையான அறிவு. கடைசியா சொன்ன அந்த இரண்டு அறிவும் எப்படிப்பட்டதுன்னா, சம்பாத்தியத்தின் மூலமாக இது வந்து நம்ம நம்மளுடைய அனுபவத்தினால வரக்கூடியது. அந்த அனுபவம் பெற்ற பிறகு அடுத்தடுத்த விஷயங்களை செய்யும் பொழுது இதுல இதுதான் இந்த முடிவாக வரும் என்பதாகலாம் நம்ம படும் பொழுது நம்ம கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிப்பதின் மூலமாக நம்ம அனுபவத்தின் மூலமாக பெறக்கூடிய அறிவு என்பதாக இந்த அறிவுல ரெண்டு வகையா பிரிச்சிருக்கிறாங்க. இந்த இரண்டு வகையான அறிவை பற்றியும் அலியின் கரமுல்லாஹு வஜுஹு அவங்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து இந்த அறிவு வந்து இரண்டு வகையா நம்ம பிரிச்சுக்கலாம், இந்த இரண்டு வகையும் இந்தந்த வகைகளை வந்து சேரும் என்பதாக கவி வழியாக சில செய்திகளை சொல்றாங்க. என்ன செய்தி என்பதாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.